திரு விஜய் அவர்கள் சொன்ன கூற்றில் உண்மை இருக்கிறது. ரஜினிகாந்த், திரு கமலஹாசன் போல ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இறந்த பிறகு திடீரென்ற அரசியல் ஆசை விஜய்க்கு முளைக்கவில்லை என்பது உண்மை. எப்போ இறங்கலான்றதை தான் அவர் யோசித்தாரே ஒழிய இறங்கலாம் என்பதை தொடக்கத்திலேயே அவர் முடிவு செய்து விட்டார். அதுதான் அவர் குறிப்பிடுகிற அந்த இன்ஸ்டன்ஸு. நாகப்பட்டினத்தில் எனக்கு நினைவு இருக்குது அந்த நிகழ்ச்சி. நானே இப்போ ஒரு சினிமா நடிகர், இவர் எதுக்கு இங்கே இருக்கார் அப்படின்ட்டு பார்த்தேன். திரு விஜய் அவர்கள் சொல்லாமல் விட்ட ஒரு விஷயம், அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக, காங்கிரஸ் அரசுக்கு எதிராக டெல்லியில் நடத்திய அந்த உண்ணாவிரதம் இருந்தார் அல்லவா, அதில் விஜய் பங்கேற்றிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை அந்த மீனவர்கள் அப்போல்லாம் அடிக்கடி சுடுவாங்க. சுடுறதுக்கு காரணம் என்னென்னா, அப்போது போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு இல்லை, இங்கேருந்து புலிகளுக்காக இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, மீனவர்கள் மூலமாகவும் பொருட்கள் போவோம். அவன் சுற்றுவான், அவன் போர் நடந்துகிட்டு இருக்கு, நீ அங்கே மீன் பிடிக்க வரேன்ட்டு சுற்றுவான். அடிக்கடி நடக்கும். இப்படி ஒரு 2 மாதத்துக்கு ஒருத்தனாவது சுட்டு கொன்றுவாங்க. அந்த சமயத்தில் அந்த ஈழ போரை ஒட்டி ரொம்ப கொதிப்பில் இருந்துச்சு தமிழகமே. அப்போது போய் ஒரு விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் ஒரு மாநாடு நடத்தினார். விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக இப்போ வந்தேன், இப்போ வந்திருக்கேன்றாரு. அதை ஆன்சர் பண்ணிட்டார்.